கொடைரோடு பகுதிகளில் கள்ளச்சாராயம் மற்றும் கஞ்சா உற்பத்தி தொடர்பாக போலீசார் திடீர் ஆய்வு. திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவுப்படி வத்தலக்குண்டு போக்குவரத்து ஆய்வாளர் சஜீவ்குமார், சார்பு ஆய்வாளர் சிவராஜ் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பல்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டு நிலக்கோட்டை அடுத்த சிறுமலை அடிவார பகுதிகளான சடையாண்டிபுரம், ராஜதானி கோட்டை, பள்ளப்பட்டி, கன்னிமார் நகர் மற்றும் அம்மையநாயக்கனூர், ராமராஜபுரம் ஆகிய பகுதிகளில் கள்ளச்சாராயம் மற்றும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் உற்பத்தி உள்ளதா என திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சடையாண்டிபுரம் மலைப்பகுதியில் தங்கியிருந்த மலைவாழ் மக்களிடம் மர்ம நபர் நடமாட்டம் உள்ளதா, அப்பகுதி மலையின் நீர்நிலைகள் மற்றும் மலை வழித்தடங்கள் குறித்து கேட்டறிந்தனர். மேலும் மேற்குறிப்பிட்ட போதைப் பொருட்களின் பழக்கம் தென்பட்டால் உடனடியாக தகவல் தெரிவிக்கவும் போதைப் பொருட்களின் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இதில் 4 சப் இன்ஸ்பெக்டர்கள், 2 இன்ஸ்பெக்டர்கள் உட்பட 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டனர்.
பகுதி போட்டுருந்தாப்புல.
யாரு?
அவரு?
இவங்களா?
ஆ.
2000.
அப்படியா? அவங்களும் ஹரியானா கமாண்டு தான்.
அவங்கெல்லாம் நிறைய ஆல் இந்தியா.
அதை எழுதிடுவா சார். ஹரியானாவில் சும்மா பேசுங்க. அதை எழுதிடுவா சார். ஹரியானாவில் வந்து கமாண்டோ 97.
யாருது? இப்போ வள்ளிக்கியா? யாருது?
எத்தனை குடும்பம்?